Welcome to செம்பாவின் வீடு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாஷிங் பவுடர், அதாவது டிடர்ஜென்ட் பவுடர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டிலேயே வாஷிங் பவுடர் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு தேவையான குவாலிட்டிலையும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். செலவும் நம்மளுக்கு கடையில் வாங்குறதோட மிச்சமாகும். அந்த டிடர்ஜென்ட் பவுடர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் செம்பாவின் வீடு சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வாஷிங் சோடா 3 கிலோ எடுத்திருக்கேன். அடுத்து Global Salt 1 கிலோ. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பேக்கிங் சோடா 2 கிலோ, அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்குறப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து TSP 1/2 kilo, Tinopal 100 gram, free flow salt 2.5 kilo. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதேமாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணுற அந்த இன்க்ரீடியண்ட்டெல்லாம் நல்லா வந்து நல்லா சலிச்சுக்கணும். ஏன்னா அதில் வந்து கட்டி இருந்துச்சுன்னா, கட்டி முட்டியமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் பவுடர் ப்ரிப்பேர் பண்ணுறப்ப ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து நல்லா வந்து ஜல்லிச்சுக்கணும். அடுத்து ஆசிட் ஸ்லரி 1 கிலோ சேர்த்துக்கோங்க. இந்த ஆசிட் ஸ்லரி தான் வந்து நம்மளுக்கு நுரை கொடுக்கக்கூடியது. அது வந்து நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி வாங்கிக்கோங்க. இந்த பொருட்கள்லாம் உங்களுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னா கெமிக்கல் கடையில், உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கிற கெமிக்கல் கடையில் கிடைக்கும். நீங்கள் இதில் லிஸ்ட்டு எழுதிட்டு நான் என்னென்ன லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இப்போ நான் வந்து சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு உண்டான குவான்டிட்டி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ நல்லா ஆசிட் ஸ்லரி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே பொங்கும் உங்களுக்கு ஆசிட் ஸ்லரி. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு 2 ஹவர்ஸ் விட்டுருங்க. ஏன் அப்படின்னா சூடாக இருக்கும் உங்களுக்கு வந்து அந்த நம்ம எதில் கலக்கிறோமோ அந்த பாத்திரமே பார்த்தீங்கன்னா கீழே கொதிக்கும், அந்தளவுக்கு சூடு இருக்கும். ஸோ இந்த டைம்லேயே நம்மளுக்கு தேவையான பர்ஃப்யூம் வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதோட பர்ஃப்யூம் வந்து அதில் நிற்காது. ஸோ நல்லா வந்து ஆற வச்சிடணும். ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் வந்து அந்த பவுடர் நல்லா ஆறட்டும், விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் வந்து நீங்கள் கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். சர்ஃப் எக்ஸல் ஃப்ளேவரே உங்களுக்கு கடையில் கிடைக்கும். நான் ஊற்ற போகிறது பார்த்தீங்கன்னா இந்த ஜாஸ்மின் ஃப்ளேவர் தான் ஊற்ற போகிறேன். அதையும் ஊற்றிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிரானுல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கலர் கலராக, இது வந்து எதுக்கும் யூஸ் கிடையாது. ஜஸ்ட் இது வந்து கலர்ஃபுல்லாக பவுடர் தெரியறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். 10 கிலோவுக்கு 100 கிராம் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு உடனேயே நீங்கள் பர்ஃப்யூம் மிக்ஸ் பண்ணதுக்கு உடனேயே அப்படியே வச்சிடாதீங்க. உடனே நம்ம வந்து பேக்கெட் போட்டுடலாம். நான் வந்து வீட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நான் வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கிறேங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் நான் செஞ்சு கொடுக்குறேன். என்னோடய ரிலேட்டிவ்ஸும் என்கிட்ட வாங்கிக்கிறாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கும் யூஸ் ஆகும், நம்மளுக்கு சேர்ந்தவங்களுக்கும் நம்ம வந்து இதை விலை குறைவாக நம்ம கொடுக்க முடியும். நான் ப்ரிப்பேர் பண்ணுற இந்த வாஷிங் பவுடருக்கு நான் ஸ்பார்க்கிள் ஷைன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்கேன். இந்த வாஷிங் பவுடர் ப்ரிப்பேர் பண்ணுறதை நம்ம பெரிய அளவில் செய்யலாம். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம செய்ய முடியும். பட் மார்க்கெட்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால நான் பண்ணலை. உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த ரேஷியோவில் நீங்கள் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் கொடுத்து பாருங்கள். பவுட்ரு அவங்களுக்கு பிடிச்சிச்சின்னா அவங்களே உங்ககிட்ட வந்து வாங்கிக்குவாங்க.
இந்த வாஷிங் பவுடர் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 135 அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன் இந்த ரேட்டு அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிராண்டடோட சேர்ந்தது. நம்ம உங்களுக்கே தெரியும், ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிராண்டட்லாம் பார்த்தீங்கன்னா 242, 245 அந்த ரேஞ்சில் தான் மேட்டிக் பவுடர்லாம் இருக்குது. அந்த குவாலிட்டி தான் இந்த பவுடரும். ஸோ நான் வந்து 1 கிலோ வந்து 135 அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.